கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஏப்ரல் 20 முதல் மிக முக்கியமான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இத்தகவலை பற்றி பார்ப்பதற்கு முன்பு Yuvaraj Seithigal அப்படின்ற சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருந்தீங்கன்னா மறக்காம நம்முடைய Yuvaraj Seithigal என்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அறிவிப்பு ப்ரோ வெளியாகி இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. தேர்தல் இருப்பதன் காரணமாக மட்டுமே தான் கேஸ் சிலிண்டர் தற்போது குறைக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா முடிந்த பிறகு அனைத்துமே மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா விலையேற்றப்பட்டு விடும், அதாவது விலை ஏறிடும் கேஸ் சிலிண்டர் அப்படின்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மக்கள் அனைவருக்குமே இம்பார்ட்டன்ட், அதை மறுப்பதற்கு கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கேஸ் சிலிண்டர்ல உஜ்வாலா திட்டத்தின் கீழே பலனடைந்து பயனடைந்து வரக்கூடிய நண்பர்களும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம பூமிக்கு அடியில புதைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டர்கள், அதாவது பூமிக்கு அடியில பதுக்கி ஆழ்துளை போட்டு டைரக்டா வீட்டுடைய நமக்கு சமையல் ரூமுக்கே வந்து பாத்தீங்கன்னா கேஸ் சப்ளை பண்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம டிஜிட்டல் இந்தியாவை நோக்கி பல மடங்கு முன்னிலையே நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம், அது வேறு விஷயம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் கேஸ் சிலிண்டர் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகளை அவர்கள் அவர்கள் அறிவிக்க காத்து கொண்டிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ உண்மையில கேஸ் சிலிண்டர்ஸ் யூசர்ஸ் எல்லாருக்குமே ஏப்ரல் 20லிருந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு நம்ம தமிழ்நாட்டில். ஓகேங்களா? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மேபி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கம்பல்சரி தளர்வுகள் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரெஸ்ட்ரிக்ஷன் எடுத்துருவாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ கேஸ் சிலிண்டர்லேயே நிறைய அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. தேவையில்லாமல் அமௌண்ட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது, வெளியே இருந்தும் சரி எந்த விதமான அமௌண்ட்டையுமே வந்து நீங்கள் கூடுதலாக வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மீது தான் கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதையெல்லாம் அழகாக நீட்டாக ஃபாலோ செய்வது உங்களுடைய ஒரு வேலை அப்படின்னே வந்து நம்ம சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். உண்மையில கேஸ் சிலிண்டர்ஸ் உடைய அந்த விவரங்கள், கள நிலவரங்கள் என்னவா மாறப்போகுது அப்படின்றத ஏப்ரல் 20க்கு அப்புறமா வந்து நம்ம நிறைய நியூஸஸ் வந்து பார்க்க போறோம். பூமிக்கு அடியில புதைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த எரிவாயு குழாய் இணைப்புக்கு அதுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது ஒரு டேர்மா வந்து பார்க்கப்படுது. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறதை நம்மால் வந்து வியோகிக்க முடிகிறது, பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ ஆகையால் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு என்னென்ன அறிவிப்புகள் நடக்கக்கூடும், என்னென்ன அறிவிப்புகள் வரக்கூடும் என்பதை எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிய வரும். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.